Pranavam தொலைக்காட்சி நேயர்களுக்கு இனிய வணக்கம். siddhar வாழ்வியல் நெறியில், siddhargal கண்ட பாதையில், siddhargal வாழ்வாங்கு வாழ்ந்த இந்த வாழ்க்கையில் எட்டும் இரண்டும் என்பது ஒரு பெரிய விஷயமாக இருக்கின்றது. எட்டிரண்டும் அறியாத என்னை பட்டிமண்டபம் ஏற்றினாய் என்று siddhargal பாடுகிறார்கள். 8 என்பது அகரம், 2 என்பது உகரம். அகரம் உகரம் இரண்டுமே இந்த உலகில் மிக பிரம்மாண்டமானவை. அகரம் என்பது அகரவெளி, அருள்வெளி, ஆன்மவெளி, ஆகாசவெளி, ஆகாயவெளி, எங்கும் நிறைந்தது, நித்தியமானது, நிரந்தரமானது, எப்பொழுதும் தனக்குள் தானே சுயம்புவாக இருப்பது. அந்த அகரம் என்பது உயிர்நிலையாக இருப்பது, ஆதி மூலமாக இருப்பது, சிற்பரமும் தற்பரமும் மாறி தன்னைத்தானே சித்து விளையாடி கொண்டிருப்பது, நித்திய பரிபூர்ண வஸ்துவாக இருப்பது அகரம். இந்த அகரம் என்பது தமிழில் வடிவத்தில் 8 என்று பொருள். தமிழில் 8க்கு அகரம் என்று சொல்வார்கள். 8ஆம் எண் பக்கத்திற்கு அகரம் என்று ஆணாக போடுவார்கள். இந்த ஆ என்ற அகரமானது இந்த உலகின் எல்லா உயிர்களிலும் ஊடுருவி இருக்கிறது. அது சத்வஸ்துவாக, பரிபூர்ண வஸ்துவாக, முழு வஸ்துவாக தன்னுடைய நிலையை கடந்து அருள்வெளிக்கு அப்பால் சென்று ஒன்றை ஒன்று தாண்டி தன்னுடைய பரிபூரண நிலையில், ஆதி நிலையில், மூல நிலையில் இருந்து கருவாகி, பின் உருவாகி, பின் திருவாகி, பின்பு புவனங்களை படைத்து, அந்த புவனங்களில் அண்டசராசரங்களை படைத்து, அந்த அண்டசராசர வழிகளில் பால்வெளி வீதிகளை படைத்து, பின்பு அதில் சப்தமாகி, சப்த மாத்திரமாகி, சப்த ஆகாசமாகி, ஆகாச ரூபமாய் பூமிக்குள் வருகிறது. இந்த பூலோகத்திற்குள் வரும்பொழுது இந்த சப்த பிரமாணமானது ஒலி வடிவமாக வருகிறது. ஒலி வடிவமாக வரும்பொழுது மனிதனுக்குள் உள்ளே சென்று வரி வடிவமாக மாறுகிறது. ஒலி வடிவம் என்பது அகாரம், வரி வடிவம் என்பது உகாரம். ஆக இந்த உடம்பினுள் செல்லும் பொழுது அது உகாரமாக ஆகுது. அந்த உடம்பினுள் செல்லும் பொழுது தன்னை கட்டுப்படுத்தி கொண்டு, தன்னுடைய நிலையை கட்டுப்படுத்தி கொண்டு, நல்வினை தீவினை என்ற இரண்டை மட்டுமே எடுத்துக்கொண்டு அது உகாரமாக இருக்கிறது. ஆக தமிழில் 8க்கு அகாரம் என்று பெயர், 2க்கு உகாரம் என்று பெயர். அகாரம் உகாரம் இரண்டுமே சேர்ந்ததுதான் 8 2 என்று தமிழில் சொல்கிறார்கள். சித்தர்களுடைய பரிபாஷையில் இந்த 8 பலவிதங்களில் பயன்படுகிறது. அட்டபுஷ்பம், அட்டலிங்கம், அட்டமூர்த்தம், அட்டகலி, அட்டமுகூர்த்தம், அட்டநாரம், அட்டவேகம், அஷ்டமா சித்தி, அட்டாங்க யோகம் என்று இந்த 8 வகையான பொருட்கள் சித்தர்களுடைய வாழ்வியலில் திருமந்திரத்திலும் சரி, யோக வாசிஷ்டத்திலும் சரி, கேசரி யோகத்திலும் சரி, லம்பிகா யோகத்திலும் சரி, ஹடயோகத்திலும் சரி, சகஜயோகத்திலும் சரி, அந்தர்யோகத்திலும் சரி, எல்லா யோக சாஸ்திரங்களிலும் இந்த 8 என்பது மிக முக்கியமான இடத்தை வகிக்கிறது. இந்த 8 என்ற இடத்தினால்தான், இந்த 8 வகையான நிலைகளினால்தான் பரிபூரண யோகம் சித்தியாகிறது. ஒருவன் ஒரு யோக பாதையில் செல்லும் பொழுது முதலிலிருந்து ஆரம்பத்திலிருந்து இறுதி வரை தன்னுடையதை அனிமா, மகிமா, கரிமா, லகிமா, ஈசத்துவம், பிராப்தி, தாரணை, சமாதி என்ற 8 வகையான நிலைகளில் அவன் செல்ல வேண்டும். அப்படி செல்லும் பொழுதுதான் அவனுடைய வாழ்வு பரிபூரணமாகிறது என்கிறார்கள் சித்தர் பெருமக்கள். யோக மார்க்கத்தில் ஒருவன் செல்ல வேண்டும் என்றால் வாய்மை, தூய்மை, கனிமை, எளிமை, நன்னடத்தை இவையெல்லாம் சிறப்பாக இருந்தால்தான், 8 வகையான குணங்கள் இருந்தால்தான் யோக வாழ்வு சித்திக்கும். சாதாரண மனிதனாக பிறந்து, இகலோக மனிதனாக பிறந்து ஆசாபாசங்களில் உழன்று, மாய வலையில் உழன்று, மது மாது மங்கை என்ற விவரங்களில் சிக்கி சீரழிந்தால் அது உலக வாழ்வு ஆகாது. அந்த வாழ்வில் பரிபூரணம் இருக்காது. அந்த வாழ்வு யோக வாழ்வாக இருக்க முடியாது. யோக வாழ்வு வாழ்வதற்கு நாம் நம்மை தயார்படுத்திக் கொள்வதற்கு முதலில் வாய்மை வேண்டும். பின்னர் வாய்மையோடு தூய்மை வேண்டும். தூய்மையோடு நேர்மை வேண்டும். நேர்மையோடு எளிமை வேண்டும். எளிமையோடு தனிமை வேண்டும். தனிமையில்தான், ஏகாந்தத்தினால்தான் பல்விதமான ராஜ யோகங்களும் பலவிதமான யோக பிராப்திகளும் பலவிதமான யோக சித்திகளும் நமக்கு கிட்டும். ஆக 8 என்ற வஸ்துவானது சித்தருடைய பரிபாசையில் 8 வகையான சித்திகளையும் 8 வகையான யோகங்களையும் 8 வகையான ஆனந்தங்களையும் நமக்கு தருகிறது. அஷ்டமா சித்தி பெற்ற siddhar என்று இந்த உலகத்தில் சித்தர் பெருமக்களை கூடுகிறார்கள். என்ன அஷ்டமா சித்தி? அனிமா. அனிமா என்றால் இந்த உலகியலில் ஒவ்வொரு உயிர்த்துளிலும் அணுபோல் சென்று சேருதல் அனிமா என்று சொல்லப்படும். மகிமா என்பது என்ன? பர்வதம், மலை. அந்த மலையானது தான் இருக்குமிடத்தில் இருந்து கொண்டே தன்னுடைய அருள் வெளியை இந்த உலகமெங்கும் பாய்ச்சுகிறது. அதற்கு பெயர் மகிமா. அதேபோல் லகிமா. லகிமா என்றால் காற்றில் இலவம் பஞ்சு மிதப்பதைப் போல் மிதந்து சென்று உயிர்களுடைய ஜீவத்வாரத்தில் நாம் அடங்குவது. கரிமா என்பது யானையைப் போல் வலிமை கொண்டு புஸ்தகத்திலிருந்து மஸ்தகம் வரை தன்னுடைய உள்படிப்பினால் எல்லாவற்றையும் தனக்குள் ஆக்கி கொண்டு இருப்பது மகிமா. ஈசத்துவம் என்பது என்ன? எல்லா உயிர்களும் ஒன்று, எல்லா உயிர்களிலும் இருப்பவன் இறைவன், எல்லா உயிர்களிலும் அவனே வசிக்கின்றான். நாம் தவறுதலாக புரிந்து கொண்டு வாழ்க்கையை நடத்துகிறோம் என்ற தெளிவை, ஞானத்தை அறிவதுதான் ஈசத்துவம். வசித்துவம் என்றால் என்ன? ஒருவருக்கு ஒருவர் அன்பு பரிமாறி, உள்ளம் பரிமாறி, இரண்டு உள்ளங்களும் ஓர் உள்ளமாக இணைகின்ற போது வசித்துவம் என்ற சித்தி பிறக்கிறது.
அதற்காப்போல் தாரணை. உன்னுடைய உள்ளத்திலிருந்து என்னுடைய உள்ளமும், என்னுடைய உள்ளத்திலிருந்து உன்னுடைய உள்ளமும் ஒருவருக்கொருவர் மன இயல்பால், ஏகாந்த வெளியால், மௌனத்தால் ஒருவருக்கொருவர் வார்த்தைகளை, செயல்களை, எண்ணங்களை பரிமாறிக்கொள்வது. சமாதி என்றால் என்ன? இருவரும் தனித்தனியே இருந்து, இருவரும் மௌனத்தோடு இருந்து, இருவரும் தங்களுடைய ஏகாந்த சேவையில் இறைவனுடைய நிலையை, பதிநிலையை, உச்ச நிலையை, ஆனந்த நிலையை அனுபவிப்புதான் சமாதி என்று பெயர். அந்த சமாதி கூட நிர்விகல்ப சமாதி, சர்விகல்ப சமாதி என்று இரண்டாக பிரித்திருக்கிறார்கள். நிர்விகல்ப சமாதி என்பது காலம், நேரம், அராகம், இடையூறு என்ற எந்த விதமான சங்கல்பமும் இன்றி தானாக இருப்பது நிர்விகல்ப சமாதி.
Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
சர்விகல்ப சமாதி என்பது அதையும் தாண்டி பூஜ்ஜியத்துக்குள்ளே ஒரு ராஜ்யம் என்று சொல்வார்களே, சூனியத்துக்குள்ளே ஒரு மாபெரும் மாகாணம் என்று சொல்வார்களே, இந்த பூமிக்குள்ளே பல பூமிகள் என்று சொல்வார்களே, அதேபோல் எல்லா புவனங்களும் தன்னுடைய திருமேனில் அடங்குகின்ற அளவுக்கு தன்னை தயார்படுத்தி கொண்டிருப்பது சர்விகல்ப சமாதியாகும். இத்தகைய சமாதிகளும் இத்தகைய யோகங்களும் இத்தகைய சித்திகளும் அஷ்டம் என்ற பொருளில் அடங்கும், 8 என்ற பொருளில் அடங்கும். 8க்கும் எட்டாத என்னை எட்டி மண்டபம் ஏத்தினா என்று வள்ளலார் பாடுவார். உலகியலில் எல்லாமே வேகமாக நடக்கிறது. தகப்பன் 8 அடி பாய்ந்தால் பிள்ளை 16 அடி பாய்வான். இது பழமொழி. ஆக இந்த வகையில் 8 என்பதும் 2 என்பதும் ஒன்றாக இருக்கும். 2 என்பது உகாரம். உகாரம் என்பது என்னவென்றால் நம்முடைய நல்வினை தீவினை, இன்பம் துன்பம், நல்லது கெட்டது, செய்வினை செய்யப்பாட்டு வினை. ஒவ்வொரு பொருளுக்கும் 2 விதமான உருவங்களை இங்கே கொடுக்கிறார். பகல் இரவு, நல்லவன் கெட்டவன், இன்பம் துன்பம், நல்வினை தீவினை. ஆக ஒவ்வொரு பொருளிலும் 2 விதமான இதை கொடுக்கிறார். நல்வினையை ஒளி என்றும் தீவினையை இருள் என்றும் சொல்லலாம். நல்வினை என்பது நாம் செய்யக்கூடிய நல்ல காரியங்கள், தீவினை என்பது நாம் செய்யக்கூடிய கெட்ட காரியங்கள். ஒரே மனிதன் நல்ல காரியங்களையும் செய்து கொண்டிருக்கிறான், கெட்ட காரியங்களையும் செய்து கொண்டிருக்கிறான். நல்ல காரியங்களை செய்யும் பொழுது உடலில் ஏற்படும் மாற்றம் என்ன? தீய காரியங்களை செய்யும்போது உடலில் ஏற்படக்கூடிய மாற்றம் என்ன? நற்காரியங்கள் செய்யும்போது உடல் சீராகவும் மூச்சு சீராகவும் எண்ணம் சீராகவும் நரம்புகள் சீராகவும் சப்த தாதுக்கள் சீராகவும் இயங்கும். இதன் மூலமாக இது நல்வினை என்று நாம் தெரிந்து கொள்ளலாம். அதே தீவினைகளை நாம் ஆற்றும் போது படபடப்பான எண்ணமும் படபடப்பான மூச்சும் பெருமூச்சும் இரத்த கொதிப்பும் டென்ஷனும் நம்முடைய தளர்ச்சியும் நரம்பு தளர்ச்சியும் ஏற்படும். அப்பொழுது நாம் தீவினை செய்து கொண்டிருக்கோம் என்பதை நாமே புரிந்து கொள்ளலாம். ஆக நல்வினையும் நாம் தான், தீவினையும் நாம் தான். ஆகத்தால் தீவினையை அகற்றி நல்வினையை எடுத்துக்கொள் என்று பெரும்பாலும் சொல்வார். அதேபோல் இன்பம் துன்பம், ஒரு விஷயத்தை நீ ஏற்றுக்கொள்கின்ற விதத்தில் உன்னுடைய இன்பமும் துன்பமும் அமைகிறது என்று பெரியவர்கள் சொல்கிறார்கள். நீ இன்பத்தை அடைந்தால் அந்த விஷயம் இன்பமாக இருக்கிறது என்று பொருள். நீ அதனால் உன் துன்பத்தை அடைந்தால் அந்த விஷயம் உன்னை கொலைபாதகத்தில், சிக்கலில், வழக்குகளில் கொண்டு போய் விடுகிறது என்று பொருள். அதேபோல் பகல் இரவு. பகல் என்பது என்ன?
காலை 6 மணியிலிருந்து மாலை 6 மணி வரை பகல் வெளிச்சம் என்று சொல்வார்கள். எது வெளிச்சம்? பார்க்கின்ற பொருள் யாவும் தெள்ளத் தெளிவாக விளங்கும்படி ஏற்படுவது வெளிச்சம். அதேபோல் உன்னுடைய ஹிருதயத்தில் ஒவ்வொரு சிந்தனையும் ஒவ்வொரு எண்ணமும் ஒவ்வொரு கனவு நிலையும் ஒவ்வொரு மனோவேகமும் தெள்ளத் தெளிவாக இருக்கும் பொழுது உனக்குள் வெளிச்சம் வந்து விடுகிறது. அந்த வெளிச்சம் வரும் பொழுது உன்னுடைய எண்ணம் சுத்தமாகிறது. அந்த எண்ணம் சுத்தமாகும் பொழுது உன்னுடைய செயல்கள் சுத்தமாகின்றன. உன்னுடைய செயல்கள் சுத்தமாகும் போது அங்கே தெய்வீக நிலை தானே ஏற்படுகிறது. அதேபோல் இருள் என்று சொல்வது மாலை 6 மணியிலிருந்து மறுநாள் காலை 6 மணி வரை இருள் என்று சொல்லப்படுகிறது. இருள் நிலையில் என்ன தெரியும்? ஒன்றும் தெரியாது. எந்தவித அதில் சங்கல்பமும் இல்லை, எந்தவித பிரதிபலனும் இல்லை. அது தூக்க நிலை என்றும் மகா தூக்க நிலை என்றும் இறப்பு நிலை என்றும் திருவள்ளுவர் கூறுகிறார். உறங்குவது போலும் சாக்காடு, உறங்கி விழிப்பது போலும் பிறப்பு என்று சொல்கிறார். ஆகவே சாக்காட்டு நிலையில் எந்த விதமான பிரதிபலனோ எந்த விதமான லயமோ எந்த விதமான உபயோகமோ நமக்கு கிடையாது. ஆக 2 என்பதும் 8 என்பதும் பரிபாஷையில் சொல்லவென்றால் அகரம் உகரம். அகரம் என்பது அருள்வெளி, உகரம் என்பது உலகவெளி. அகரம் என்பது ரீங்காரம், உகரம் என்பது ஓங்காரம். அகரம் என்பது குயில், உகரம் என்பது மயில். அகரம் என்பது பரவயம், உகரம் என்பது தன்வயம். அகரம் என்பது பதிகலை, உகரம் என்பது சித்கலை. ஆக அகர உகர என்ற 2 விஷயங்களும் 8 2 என்ற 2 விஷயங்களுக்குள் அடங்கும். இந்த 8 2 அறிந்து கொள்ள வேண்டும். siddhar வாழ்வியல் நெறியில், siddhar பண்பாட்டில், siddhar பாடத்தில் இந்த 8 2 எவன் ஒருவன் தெரிந்து கொள்கிறாரோ அவன் தன்னை அறிந்தவனாகிறான். அவன் தன்னை அறிந்தவனாகும் பொழுது தலைவனையும் அறிந்தவனாகிறான். தானும் தன் தலைவனும் கூடியிருக்கின்ற அந்த விதேக நிலையை, அந்த ஐக்கிய நிலையை 8 2 என்ற இந்த பரிபாஷை சொற்கள் நமக்கு உணர்த்துகின்றன. இதுவே siddhargal வாழ்வியல் நெறியில் நாம் கற்றுக்கொண்டுகின்ற இந்த ஜீவ அமிர்த பாடமாகும்.
18 சித்தர்களுக்கு மேல் பலருக்கு இன்னும் எவ்வளவு பேர் இருக்கிறார்கள் என்று தெரியாது. ஒவ்வொரு மாவட்டத்திலேயும் நமக்கே தெரியாமல் பல நூறு சித்த புருஷர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள், வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், இனியும் வாழப்போகிறார்கள். அவர்களையெல்லாம் நாமும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்பி அதற்காக மிகவும் பாடுபட்டு சித்த புருஷர்களை பற்றின ஒரு வரலாற்றை தான் அருளாளர்கள் ஆயிரம் என்கின்ற இந்த புத்தகத்திலே திரு கோ திருமுருகன் அவர்கள் எழுதியிருக்கிறார்கள். சித்த புருஷர்களை பற்றி எவ்வளவு தெளிவாக நாம் விளங்கிக் கொள்ளக்கூடிய விதத்திலே அவர்களுடைய நட்சத்திரத்திலே இருந்து பிறப்பு இவைகள் முதற்கொண்டு ஒவ்வொரு siddhar பெருமக்கள் பின்னாலேயும் நாம் தெரிந்து கொள்வதற்கு நுட்பமான பல சங்கதிகள் நிறைய இருக்கின்றன. அவைகளை பற்றியெல்லாம் தொகுத்து இந்த புத்தகத்திலே அவர் தந்திருக்கிறார். நல்ல தமிழாய்ந்த அறிஞர்கள் ஒவ்வொருவருடைய இல்லத்திலேயும் கட்டாயம் இருக்க வேண்டிய ஒரு புத்தகம். 1000 அருளாளர்கள் என்கின்ற இந்த புத்தகம் நம் வீட்டில் இருக்கிறது என்று சொன்னால் 1000 சித்தர் பெருமக்கள் நம் வீட்டிலேயும் இருக்கிறார்கள் என்று அர்த்தம். நமக்கு நல்ல ஞானம் ஏற்படும். பாவத்தின் பக்கம் நாம் செல்ல இவர்கள் விடமாட்டார்கள். புத்தகம் வெகு அழகாக ரொம்ப அச்சு நேர்த்தியோடு எழுத்துப்பிழைகள் இல்லாமல் நன்றாக வந்திருக்கிறது.
அருளாளர்கள் 1000. ஆசிரியர் ஜீவ அமிர்தம் கோ திருமுருகன். நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723.